விபத்துக்களை ஏற்படுத்தி உயிர் பலி வாங்கும் குண்டும் குழியுமான சேரன்மாநகர் சாலையை செப்பனிடக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் வினோபாஜி நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிளை செயலாளர் என். நடராஜ் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் சி. சிவசாமி கோரிக்கைகளை விளக்கி பேசி போராட்டக்காரர்களை வாழ்த்தினார். ஆட்டோ சந்திரன், மாவட்ட பொருளாளர் மூவா கல்யாணசுந்தரம், கிழக்கு மண்டல செயலாளர் எஸ். சண்முகம், மாவட்ட குழு உறுப்பினர்கள் மீராபாய், விக்னேஸ்வரி உள்ளிட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
உடனடியாக நடவடிக்கை எடு. சாலை விபத்துகள் வந்து பார்த்த உயிர் பலிகளை தடுத்திடுக. சாலை விபத்தை தடுத்திடுக. காவல்துறையே, காவல்துறையே, உடனடியாக நடவடிக்கை எடு. நிர்வாகமே, போர்க்கால அடிப்படையில் பொது மக்கள் கோரிக்கையை, பொது மக்கள் கோரிக்கையை, சாலை பணியாளர் கோரிக்கையை, போக்குவரத்து தொழிலாளி கோரிக்கையை, நெரிசலை உடனடியாக மாற்றியமை. போர்க்கால அடிப்படையில் சாலையை செப்பனிடுக. தண்ணீர் பந்தல் சாலையை தார் சாலையாக மாற்றிக்கொடு.
மாற்றிக் கொடு.
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
சாலை விபத்தை தடுத்து நிறுத்து.
மாநகராட்சி நிர்வாகம் கோவை மாநகராட்சியிலே இணைக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் பாதாள சாக்கடை இணைப்பு திட்டப்பணிகளை தொடங்கி கடந்த 3 ஆண்டு காலமாக இந்த பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். பணி மேற்கொள்ளுகிற அந்த சாலைகள் உடனடியாக புனரமைத்து கொடுப்பது என்பது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பாதாள சாக்கடைக்காக தோண்டப்படுகிற அந்த குழிகள் சாலைகளினுடைய மையப்பகுதியில் இருக்கிறது. மாநகராட்சியினுடைய விரிவாக்கம் கூடுதலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சாலை பயன்பாடு என்பது அதிகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சாலை வாகன போக்குவரத்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சாலைகள் விரிவாக்கம் செய்யப்படாமல் இருக்கக்கூடிய சாலைகளிலே அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற இந்த பாதாள சாக்கடை திட்டம், அதை சாக்கடைகள் அமைப்பதற்காக தோண்டப்படுகிற பொழுது உடனடியாக அதை சீரமைத்து கொடுப்பதற்கு ஏற்படுகிற காலதாமதம் இன்றைக்கு மிகப்பெரிய விபத்துகளை கோவை மாநகரத்துக்குள்ளே உருவாக்கி கொண்டிருக்கிறது. பல விபத்துகள் ஏற்பட்டு பல உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த யூஜிடி பாதாள சாக்கடை திட்டத்திற்காக சாலையை தோண்டப்பட்ட சாலையை போர்க்கால அடிப்படையில் புனரமைத்து கொடுக்க வேண்டும். இது பிரதானமான சாலை. ஆகவே இது ஒரு பிரதானமான சாலை என்பதை கவனத்தில் கொண்டு உடனடியாக இந்த சாலையை புனரமைத்து ஏற்படுகிற விபத்துகளை தடுத்து உயிர் சேதத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தின் மிக முக்கியமான நோக்கங்கள் இங்கே துண்டறிக்கையாக அச்சடிக்கப்பட்டு மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம், டாக்டர் விக்னேஸ்வரி. இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தோண்டப்பட்ட ரோட்டை வந்து அவங்க வந்து சரி செய்யவே இல்லை. சரி செய்யாமல் ஒரு உயிர் பலி, ஒரு வயசானவர் வந்து லாரியில் தலை நசுங்கி இறந்த பிறகு தான் மறுபடியும் மாநகராட்சி வந்து நடவடிக்கை எடுத்து துரிதகதியில் ரோடு வந்து பல போராட்டங்களுக்கு பிறகு போட்டாங்க. இப்போ அதே நிலைமை ஒரு வருடம் கூட அந்த ரோடு வந்து சரியாக இல்லை. மறுபடியும் வந்து இப்போ 2 ஆண்டு காலமாக மறுபடியும் அந்த ரோட்டை வந்து நல்லா இருந்த ரோட்டை சாலையை பழுது பண்ணிட்டு அந்த வேலை செய்கிறோம், இந்த வேலை செய்கிறோம், மாநகராட்சி பணி செய்கிறோன்னு ஒவ்வொரு இடத்துலையும் தோண்டி தோண்டி வேலை செய்யட்டும் சார், நாங்கள் தவறுன்னு சொல்லலை. ஆனால் வேலை செய்து உடனடியாக மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் சரி செய்கிறதே இல்லை. அப்படியே அவங்க தோண்டி போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல மழை வரல அப்படின்னா புழுதி பறந்து சைனஸ் ப்ராப்ளம், குழந்தைகளுக்கு வந்து சுவாச கோளாறு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வருது. இதை வந்து மாநகராட்சி வந்து கண்டுக்கிறதே இல்லை. இந்த நிலைமை வந்து மாறணும். இப்போ முதல் கட்டமாக நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இதுக்கு மாநகராட்சி வந்து சரியான முறையில் எங்களுக்கு தீர்வுக்கு தரலைன்னா, இப்போ இன்னுமே அவங்க வந்து எங்களோட கோரிக்கைகளுக்கு செவிசாச்சு மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக மறியல் போராட்டம், மக்களை வந்து மக்கள் போராட்டமாக கொண்டு வர நிலைமைக்கு அவங்க ஆளாக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிறோம்.